நெய் மைசூர் பாக்கு பண்ணுறதுக்கு ஒரு கப் கடலை மாவை ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அரை கப் நெய் எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு நெய்யை மாவில் சேர்த்து கட்டிகள்லாம் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்து ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா சர்க்கரை கரைய விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வந்ததும் நெய் சேர்த்து கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை இதில் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. மைசூர் பாக்குக்கு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா கடலை மாவோட பச்சை வாசனை போன பிறகு மீதி இருக்க நெய்யையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நெய் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஊற்றுன நெய் நல்லா மாவோடு சேர்ந்து நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இன்னொரு அரை கப் நெய்யில் பாதி நெய் ஊற்றி நல்லா கிளறிக்கோங்க. இப்போ மைசூர் பாக் கலவை நல்லா கெட்டியாகி நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மீதி இருக்க அரை கப்பு நெய்யையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவு மாவுக்கு ஒரு கப் நெய் தேவைப்படும். நல்லா கெட்டியாகி பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே நுரைச்சி வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நெய் தடவிய ஒரு ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா டேப் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா ஃப்ளாட் ஆகிடும். ஆறின பிறகு மைசூர் பாகு பீஸ் போட்டுக்கலாம். மைசூர் பாகை நான் முதல்ல கோடு போட்டு வச்சுட்டேன். இப்போது ஆறின பிறகு எடுத்துடலாம். நெய் மைசூர் பாக்கு செம சாஃப்டாக டபுள் கலரில் வந்திருக்கு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு நெய் மைசூர் பாக்கை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.